அக்கா ஏக்கா ஒன்றும் கவலையாகவே இருக்க? விடுக்கா, மாமா கதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இல்லடி, ஒரு நாள் இவர் இப்படி படுத்தது கிடையாது. அதாண்டி ரொம்ப கவலையாக இருக்கு.
ரெண்டு பேரும் ஏன் இப்ப அழுதுகிட்டே இருக்கீங்க? அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ரகு, அப்புறம் என்ன?
அண்ணே எதனால நீ இப்படி வந்துச்சு? ஏன் இப்படி வந்துச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏதாவது சாப்பிட்டது சேராம இருக்கும். நீ எதுவும் கவலைப்பட்டுக்காத, விடு.
இல்லைண்ணே, எனக்கு பயமா இருக்கு, வேற எதுவும் ஏதோ ஆயிடுச்சா என்னன்ட்டு.
இப்ப எதுக்கு நீ பதட்டமா பேசுற நச்சியா? உன்னை ஏதோ சொல்லிட்டேன்ல, இப்ப வீட்டுக்கு கூட்டு போக சொல்லிட்டான், நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ எதுக்கு இப்படி போட்டு மனசு குழப்பிட்டு இருக்க? ஏமா நாச்சியா, எதுக்குமா இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க? அண்ணனுக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா, நீ எதுவும் கவலைப்படாத.
ம் சரிங்க மாமா. ஆமா அசோக் வீட்டுக்கு எப்போ போகிறது? ரகு சொன்னானா?
அதாம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பலான்னு சொல்லியிருக்காங்க, இந்த பாத்திரி கிளம்பணும்.
ம் சரிப்பா. ஆமாம், இவங்க எதுக்கு வந்தாங்க? சூர்யா, ராஜா, அர்ஜுன்லாம்? அதேக்கா நானும் சொன்னேன், இவனுங்க கேட்க மாட்டேன்ட்டாங்க. தாத்தா ஒருட்டு பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்க. இந்த ராஜா பையனை அப்போதே சத்தம் போட்டு அனுப்பிச்சு வச்சேன். இவன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கானே இவன். இப்போ இவங்களுக்கு கூட சேர்ந்து வந்துட்டாங்களா அர்ஜுனும் சூர்யாவும்? வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க அவங்க மூணு பேர்த்தையும்.
அது நான் சொன்னேன் நாச்சியா, இவங்க மூணு பேர்த்தையுமே கேட்க மாட்டேன்ட்டாங்க. நான் தாத்தாவை பார்க்கணும்னு வந்தாங்க, செய்யணுமோ செய்யுங்கிறான்னு விட்டாச்சு.
வீட்டில் அடுத்தடுத்து சடங்குக்கு இதுக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்கல்ல, ஏன் இவனுங்க இங்கே இருக்கானுங்க? அதை தான் நானும் சொன்னேன், வீட்டில் எப்படி மாமாவுக்கு இப்படி கிடக்கு, ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்காரு, அதோட எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்துருக்குங்க. நானும் சொல்லி பார்த்துட்டேன்க்கா, கேட்க மாட்டுறாங்க. ஐயா அதுக்கு அப்படி பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க. சரி அன்னைக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஆமாக்கா நானே வீட்டில் சொல்லி பார்த்தேன், ஒருத்தையும் ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை. நீ ஃபோன் அடிச்சு சொல்லு. இவங்களும் இங்கே வந்து கிடக்குறானுங்க. அண்ணே நீ எதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டியா? போ போய் வீட்டு அவங்க கிளம்ப சொல்லு, போ ரெடி பண்ண சொல்லு எல்லாத்துக்கும்.
நான் சொல்லி பார்த்துட்டேம்மா, கேட்க மாட்டேன்ட்டாங்க, ஒடியான்ட்டாங்க.
சரி போ, இப்போ பார்த்துட்டானுங்களே, போ போய் இப்போ கிளம்ப சொல்லு, அங்கே சடங்குக்கு ரெடி பண்ண சொல்லு, என்னன்னு பாருங்க. அதை இங்கே எல்லாம் மொத்தமாக நின்றுட்டு இருக்கீங்க. சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கு, அதோட இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து நிற்காதா. போங்க எல்லாரும் போங்க, யாராவது 2-3 பேர் இருந்தீங்கன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடலாம். மித்த பேர்லாம் போங்க, போய் வீட்டுக்கு போய் எல்லாம் ரெடி பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே போங்க. இங்கே அஸ்வினா, அன்பு, கவினு, சந்தோஷம் எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ நீங்கள் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ரகு கூட இங்கே தான் இருந்தியா. அதெல்லாம் பார்த்துக்கலாம், அவங்க பார்த்துக்க தான் செஞ்சுக்கிறாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் விட்டுட்டு போனால் கூட அவங்க கூட எங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க. அவங்க கூட வேலை பார்த்துருந்தாலும் ஆதி, அஸ்வின், எழில், அப்புறம் அன்பு எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்க, கவினு. அதனால் எல்லாம் கிளம்புங்க, இங்கே நாங்கள் பார்த்துக்குறோம். யாராவது இருக்குன்னா கூட 2 பேர் இருங்க, போ கிளம்பி போய் எல்லாம் ரெடி பண்ணுங்க, வீட்டில் போய் பசங்களை கூப்பிட்டு போய். டேய் அசோக் என்னடா இது, போடா போ, கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் போ.
ஆமா, இப்ப நான் சொல்றதை எல்லாம் கேக்குறாங்க பாரு. நீ சொல்ற ஏமா நீ வேற.
இவன் ஒருத்தன் அதுக்காக என்னடா செய்ய முடியும்? போடா போ, போய் எல்லாத்தையும் கிளம்பி சொல்லு, போ. போடா சூர்யாட்ட சொல்லு, அவன் கேட்பான், நீ அவன்கிட்ட போய் பேசு, போ. போய் பேசி கூட்டிகிட்டு போ, கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் சடங்கு ரெடி பண்ணுங்க, அதுக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம் வீட்டுக்கே.
நான் இங்க இருக்கேன், அப்பாவும் இருக்கட்டும்.
மாமா நீங்க இருக்கணும்னா இருங்க, மித்த எல்லாம் வீட்டுக்கு போங்க. அண்ணே நானும் இருக்கேனே. ஆமா அண்ணே நானும் இருக்கேன். போய் வீட்லையும் பாருங்க, யாராவது ஒருத்தர் ஆம்பளைங்க இருக்கணுங்க, பெரியவங்க. போங்க போய் இருங்க போங்க. ம் சரிண்ணே போய் இருக்கோம். போய் சடங்குலாம் ரெடி பண்ண சொல்லுங்க போங்க. அங்க எல்லாரும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போய் என்னன்னு பேசி ஏதாவது முடிவு பண்ணுங்க போங்க. நானும் இருக்கேன் மாமா. இல்ல ராசேந்திரன் நீங்க எல்லாம் போங்க, நான் இங்க இருக்கேன். சித்தப்பாவையும் கூட கூப்பிட்டு போங்க. ஏய் என்னடா மாத்தி மாத்தி நான் இருக்கேன் நீ இருக்கேன்ட்டு ஏன்டா இந்த ஏன் பண்றீங்க? கிளம்புங்கடா முதல்ல ஓட்டுனா.
ஆமாப்பா எல்லாம் கிளம்புங்க. ரகு இப்போ கொஞ்ச நேரத்தில் போய் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டேன்ல, கிளம்பிடுவோம் நம்ம. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாம் கிளம்புங்க. இங்கே அக்காவுக்கு கூட பேச சொன்னிக்கு நான் இருக்கணும்ல, நான் இருக்கேன் கூட.
மாமா பாண்டி மாமா ஒரு வகையில நல்லது சொன்னாரு. நீங்க பேசாம அங்க வீட்டுக்கு போங்க, அங்க போனாலே சரிப்பட்டு வரும். ஏதாவது பிரச்சனைனாலும் நீங்க பாத்துக்கிடுவீங்க. பாவம் அங்க கையில் தனியா இருந்தா இருக்காங்க மாறன் செல்வா. ஆனா நீங்க பேசிட்டே அடங்குவாங்க எல்லாரும். நீங்க போங்க, ஏதாவது பிரச்சனைனா கூட பாத்துக்கலாம். நீங்க போங்க, நாங்க எல்லாம் இருக்கோம்ல. நான் இருக்கேன், இந்த தெய்வ நம்ம இருக்காங்க, அப்பா இருக்காங்க, பசங்க இருக்காங்க, யாராவது இருந்துக்கிறோம் நாங்க. நீங்க போங்க. இந்த பாண்டிய மாமா இருக்கேன்னு சொல்லிருக்காருல, நாங்க இருந்துக்கிறோம். நீங்க கிளம்புங்க எல்லாரும். ஆமா அது மறந்தாச்சோ. சரி நீ சொல்றது கரெக்டு தான். சரி நாங்க கிளம்புறோம், வாங்க எல்லாரும் கிளம்புவோம். அவங்க மட்டும் இருக்கட்டும். டேய் மாணிக்கம் தோர போய் அவங்க 3 பேர்ட்டு போய் பேசி போங்க, போய் பேசி அவங்களை கூட்டிட்டு வாங்க. நாங்க இந்த அதுக்குள்ள வந்துடுறோம் எல்லாரும்.
ம் சரிங்க மாமா.
சரிங்க மாமா.
நல்லா அழகா இருக்குடி கையில்.
Thanks அத்தை.
சாப்பிட்டியா நல்லா?
ம் சாப்பிட்டேன் அத்தை.
அவன் ஆனந்தி ஷைலுக்கு வேற கிளப்பி விட போயிட்டோம். அதே இங்கே வேதா கதை இங்கே இருந்தாங்க, அதையும் கேட்குறேன். நல்லா சாப்பிட்டியா? அவன் ராஜா வந்தானா?
ஆ வந்தாங்க அத்தை. சாப்பிட்டுட்டு தாத்தா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கால் பண்ணி அதோட பார்க்கறதுக்கு போயிட்டாங்க.
ஆமாம், அது சொன்னாங்க வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. நாங்கள் இந்த உங்களை கிளப்பி விடுறதுலேயே அங்கே போய் பார்க்கல இன்னும், இனிமேலே போய் பார்க்கணும். என்னடி சொன்னாங்க மாமாக்கு?
ஆ இப்போ பரவாயில்லையா அத்தை, தாத்தாவுக்கு இப்போ நல்லா இருக்காராம். இவர் தான் சொன்னார்.
ம் சரிம்மா. சித்தியும் நீலாம்பரி அக்காவும் வந்து பார்த்தாங்களா உன்னை?
இல்லை அத்தை, வந்து பார்க்கல. நான் கொஞ்ச நேரம் இவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டார்ல, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்தேன் வெளியில். அப்பையும் பேசலை அவங்க. அப்புறம் நாங்கள் இவர் வந்தாரா, நாங்கள் ரூமில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இவர் போயிட்டாரா. இப்போ நீங்கள் வந்து கிளப்பி விட்டுருக்கீங்க. ஆனால் அவங்க வரவே இல்லை, பார்க்கல.
ஏண்டி உமா, இது நமக்கு தெரிஞ்சது தானே, இதை நம்ம கேட்டு வேற தெரிஞ்சுக்கணுமா? இல்லடி துளசி, ராஜா வேற அப்படி கத்திட்டு தான் இருந்தியான்ல, அதே சரி மாறிட்டாங்களோ என்னமோன்னு. உனக்கேண்டி இந்த நப்பாச? இந்த உலகமே அழிஞ்சாலும் அதுங்க ரெண்டு திருந்தாதுங்க. அது சொல்லுடி முதல்ல. துளசி, எனக்கு ஒரு டவுட்டு. என்னது? இந்த வீட்டில் ஒரு ரூமுக்குள்ள 2 பெட்ரூம் இருக்கு, எதுக்கு? டிசைன் பண்ணி கட்டினது இவனுங்க தான், ராஜாவும் ரகுன்னு. அவங்கக்கிட்ட தான் கேட்கணும் என்ன பிளான் பண்ணி கட்டினாங்கன்னு. வந்து வச்சு செஞ்சிருவோம் கேட்டு. டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. இவரும் அண்ணன் தானே பண்ணாங்க.
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் தான் போனாங்க. என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அப்புறம் கையில் சொல்லுங்க சித்தி.
என்னடி அப்புறம் செப்பரேட்டு இருக்க, விஷயத்துக்கு வாடி.
இல்லை, அது என்னன்னா ஒன்றும் இல்லை.
இழிக்கிறையில நீ பேசு பாப்போம். நீ தானடி மூத்தவன், நீ தான் நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஒரு எத்தை தெரிவே கால் கீழே தான் இருக்க, மறுவாதையா ஓடி போயிரு. என்ன துளசி இவ்வளோ சொல்ற, நீ பேசு.
என்ன அத்தை சித்தி ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இனியா நீலா மாதிரி.
இவளை நம்ம இந்த ரேஞ்சுக்கு ஆக்கிட்டா பத்தியா, இனியா நீலா கூட கம்பேர் பண்ணிட்டா.
சித்தி அப்படி இல்லை, ரெண்டு பேரும் அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்கல்ல இனியா நீலா மாதிரி, அதனால சொன்னேன்.
ஆமா, இனியா நீலான்னு ஞாபகம் வருது. எங்க அதுங்க ரெண்டும் நாங்க பெத்ததுங்க?
சாப்பிட்டு தூங்கிட்டாங்க சித்தி. வேதா அத்தை தான் தூங்க வச்சுட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா? என்ன நீ எந்திரிச்சிட்ட? நான் போய் ரெடி பண்றேன், என்ன நீ என்னன்னு பேசிட்டு வா. சரி சரி, நீ போ, நான் பேசிட்டு வரேன் போ. ம் சரிடி. அப்புறம் கையில் ராஜாட்ட பேசுனியா?
சாப்பிடும் போது பேசினேன் அத்தை.
ம் சரிம்மா.
இன்னும் கொஞ்சம் பூ வச்சுக்கிறியா? இதுவே நிறைய இருக்குல்ல சித்தி.
அந்த ரோஸ்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் நிறையவே வச்சுக்கோ. போற இரு வச்சு விட்றேன்.
ஆனந்தி, நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல?
கயல் காணா போயிட்டா, அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா கயல் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அண்ணனும் நீங்களுமே கயல் கிடைச்சதுக்கு அப்புறமே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டிலெல்லாம் பேசிட்டீங்க.
அது என்னமோ உண்மைதான். கயல் இல்லாம நம்ம வீட்டில் எல்லாருமே ஒற்றுமையா இருப்போம். அவ காணா போயிட்டா, ராஜாவுக்கும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் அப்போ வேணாம்னு சொல்லி நானும் சூர்யாவும் முடிவு பண்ணோம்.
கயல் வந்தப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கிடைச்சதுக்கப்புறம் உடனே நம்மளுக்கு கல்யாணம் பேச்சு எடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இன்னும் டிலே ஆகும் தான் நினச்சேன். ஆனால் உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க நமக்கு.
இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது போதும் நம்ம உங்களுக்கு. இன்னும் வேற டிலே ஆகணுமா?
அப்படி இல்லைங்க, உடனே நம்மளுக்கு நடக்காது அப்படின்னு நினச்சேன். கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை.
அடி பாவி, இன்னும் உனக்கு டிலே ஆகணுமா? உன்னைய என்னாலதான் வெயிட் பண்ண முடியாதுடி, என்னால வெயிட் பண்ண முடியாது.
உங்களை வெயிட் பண்ண சொல்லலையே நானு.
வெயிட் பண்ண சொல்லலையோ? ஓ சரி சரி, அப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு?
அதுக்கு என்ன பண்ண போறீங்க சாரு?
என்ன பண்ண போறேன்னு பாரு, வெயிட் அண்ட் see.
ஏதாவது எடக்குடமா பண்ணீங்க உங்களை தொலைச்சிருவேன்.
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும். ரிகா ரிகா சரிகா மரிகா சரிகா மரிகா ரே ரே பாகா ரே க சக ரே க சரிகா.
ஷைலுமா.
ம் சொல்லுங்க.
சைலு சாரிம்மா.
எதுக்குங்க என்கிட்ட சாரி கேட்குறீங்க?
இல்லை ஷைலு, சாப்பிடும் போது உனக்கு ஊட்டி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதான் சாரி கேட்குறேன்.
அதான் எனக்கு ஊட்டி விட்டுட்டீங்களே, அப்புறம் என்ன?
இல்லை ஃபர்ஸ்ட்டு மாட்டேன்னு சொன்னேன், அதான் நீ எதுவும் நினச்சிக்கிட்டே என்னவோ அப்படின்ட்டு தான் சாரி கேட்குறேன்.
ஏன் சூர்யா மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? உங்களை பற்றி எனக்கு தெரியாதா நீங்கள் எப்படின்னு? சூர்யா மாமா, நான் ஒன்று சொல்லட்டா?
ம் சொல்லுமா.
சூர்யா மாமா, உங்களை எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். நீங்கன்னா எனக்கு ரொம்ப உயிர். அதே மாதிரி தான் உங்களுக்கும். நானும் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். உங்களை சுற்றி சுற்றி வருவேன். உங்களுக்கு நான் உரிமைப்பட்டவ தான். இருந்தாலுமே எல்லாரும் இருந்தால் ஒரு கண்ணியமாக நடந்துக்கிருவீங்க. என்கிட்ட நெருங்கவே மாட்டீங்க. நம்ம தனியாக நின்று பேசி பழகின நாட்களே கம்மி தான். நீங்கள் நான் மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்து மேலே எவ்வளோ பிரியமாக இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட குடும்பத்தில் தான் நம்ம இருக்கோம். உங்கள் மேலேயும் சரி, என் மேலேயும் சரி, இந்த குடும்பமே எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம குடும்பத்தில் என்றைக்குமே வேற்றுமை பார்த்ததே கிடையாது. உங்களுக்கு உங்கள் தங்கச்சிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் கயல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே நல்லாவே தெரியும். எல்லார் மேலேயும் ஒரே அன்பாக தான் காட்டுவீங்க. இருந்தாலுமே அந்த அன்பை விட, உயர்ந்த அன்பை விட அவ மேலே ஒரு படி மேலே தான் இருக்கும். அது ஏன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நம்மளுக்கு கல்யாணம் பேசுறதுக்கு முன்னாடியும் சரி, அப்புறம் நிச்சயம் பண்ணுறதுக்கு அப்புறமும் சரி, நம்மளுக்கு கல்யாணம் பேச்சு எடுத்ததுக்கு அப்புறமும் சரி, கல்யாண தேதி குறித்ததுக்கு அப்புறமும் சரி, நீங்கள் என்கிட்ட கண்ணியமாக தான் மாமா நடந்துட்டு இருந்திருக்கீங்க. உங்கள் தங்கச்சிங்க முன்னாடி என்றைக்குமே நீங்கள் கண்ணியமாக தான் நடந்துக்கிறீங்க. இந்த குடும்பத்து முன்னாடி என்றைக்குமே நீங்கள் கண்ணியமாக தான் இருப்பீங்க. அதனால நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன் மாமா. அதுதான் மாமா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மத்தியானம் சாப்பாடு ஊட்ட மாட்டேன் சொன்னதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமா. உங்கள் தங்கச்சிங்க நிற்கிறாங்க, உங்கள் தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்க முன்னாடி நீங்கள் ஊட்ட மாட்டீங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் இன்னும் மித்தவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகலைல, அதனால அவங்க முன்னாடி ஊட்டுறதுக்கு சங்கடப்பட்டு தான் நீங்கள் வேணான்னு சொன்னீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க மாமா. உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். எப்பயுமே நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது, சரியா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சைலுமா. எங்க நீ புரிஞ்சுக்காம போயிருவியோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா என்னை எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நான் இந்த குடும்பத்துல மூத்த பையனா இருக்கேன். எல்லாத்தையுமே நான் தான் பாக்குறேன். எல்லா தங்கச்சிங்களுக்குமே நான் தான் பாக்குறேன். எங்க நீ புரிஞ்சுக்காம போயிருவியோ அப்படின்னு நினைச்சேன்.
புரிஞ்சுக்கிட்டாடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மாமா, உங்களை எனக்கு ரொம்ப தெரியும் மாமா. நீங்கள் என்ன மாமா இப்பெல்லாம் சொல்கிறீங்க? இது நம்ம குடும்பம். என்னமோ நான் வெளியிலேருந்து வந்த பொண்ணு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இது நம்ம குடும்பம். எனக்கு தெரியாதா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரை பற்றியும்? எனக்கு அவங்க உங்களுக்கு தங்கச்சிங்கன்னா எனக்கு மாமா பிள்ளைங்க, இந்த மாதிரி தானே மாமா? நான் ஏன் அப்படி நினைக்க போகிறேன் சொல்லுங்க?
நீ இந்த வீட்டு செல்ல பொண்ணுதான்டா, அது இல்ல. இருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த ஒரே குடும்பமாவே இருந்தாலும் ஒரு சில பேத்துக்கு புரியாதுல்ல. அதான் நீ எப்படி இருக்க என்னன்னு தெரியலல்ல, அதனால தான் சொன்னேன்.
மாமா, நீங்கள் எவ்வளோ அன்பாக இருக்கீங்க உங்கள் தங்கச்சி மேலேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்கள் எப்பயுமே இப்படிலாம் யோசிக்கவே வேண்டாம், சரியா? நம்ம குடும்பம் மாமா, நீங்கள் என்ன பண்ணாலும் இன்னொன்று, நம்ம குடும்பத்தில் நீங்கள் தான் எல்லாத்துலேயுமே முதன்மையாக எல்லாமே எடுத்து பண்ணுவீங்க. அதான் மாமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம குடும்பத்துக்கு ஒன்றா நீங்கள் தானே பார்க்கணும், வேறு யார் பாப்பா?
சரிங்க பெரிய மனுஷி.
ஆமாம், நான் பெரிய மனுஷி தான். நீங்கள் தானே மாமா இவ்வளோ நேரம் கேட்டீங்க, இப்போ நான் பெரிய மனுஷின்னு சொல்கிறீங்க.
மொசுக்குட்டி.
என்னடா இன்னும் சொல்லலையேன்னு பார்த்தேன், சொல்லிட்டீங்க.
என்னது?
இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணு சொல்லியே.
மாமா?
சரி சரி, கோவப்படாது. மொசக்குட்டின்னு சொன்னேன்.
நான் அதை தான் சொன்னேன்.
சரிங்க மேடம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படி கூப்பிடுறது?
நீங்களே நீ சின்ன வயசுலேருந்து மொசக்குட்டின்னு தான் கூப்பிடுவீங்க, அது எப்படி எனக்கு பிடிக்காம போகும்?
அப்படியா? ரொம்ப பிடிச்சிருக்கா? அப்படியே சிரிச்சிருவா, சிரிப்பழகி.
மாமா மாமா, இப்படி நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கிறது எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல? இது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் நீங்கள் தான் உட்காந்து பேசவே மாட்டீங்க.
இனிமேல் தான் உனக்கு சொந்தமாயிட்டேனே, இனி எவ்வளவு நேரம் வேணா பேசலாம்.
மாமா, நான் உங்களுக்கு மாமான்னு கூப்பிட்றது பிடிச்சிருக்கா, இல்லை என்னங்க வாங்க போங்க இந்த மாதிரி சொல்றது பிடிச்சிருக்கா?
நீ எப்பயுமே மாமான்னு சொல்லிடி, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்க மாமா.
I love you Shailu.
சொல்வாயந்தன் காதில் மெல்ல, என் பெண்மையும் இளைப்பாறவே உன் மார்பிலே இடம் போதுமே. ஏனென்று இடைவெளி குறைகிறதே, மெதுவாக இதயங்கள் இணைகிறதே, உன் கைவிரல் என் கைவிரல் கேட்கின்றதே.
என்னங்க
சொல்லுங்கங்க.
சும்மா நீ கிண்டல் பண்ணிட்டே இருக்காதீங்க.
சரி சொல்லு.
ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க, எதுவும் பேசவே மாட்டீங்க.
என் பொண்டாட்டி இவ்வளோ அழகான ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்டி, என்னைய பார்த்து சும்மா உட்காந்துருக்கேன்றா?
ஆமா அழகு.
அம்மு, நீ எனக்கு சொந்தமாயிட்டடி.
ஆமா சொந்தமாயிட்டேன்.
அது சாதாரண வார்த்தை இல்லை. நம்ம ரெண்டு பேரும் சேர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம்ல.
எவ்வளோ அழுக, எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ போராட்டம், எவ்வளோ கஷ்டம். நினச்சி பார்க்கவே ஏதோ பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குங்க எனக்கு.
ஆமா கயல், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சேர்ந்துருக்கோம். உன்னோட அருமை எனக்கு தெரியும், என்னோட அருமை உனக்கு தெரியும். என்னைக்குமே இந்த உறவுல விரிசல் வந்துடாம நம்ம பார்த்துக்கணும், பாதுகாத்துக்கணும்.
ஆமாங்க, ஈஸியாக ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதோட அருமை நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு ஒரு பொருள் கிடைக்கும் போது அதோட சந்தோஷம் வேற மாதிரி இருக்கும். அதை இனி நம்ம எப்படி பார்த்துக்க போகிறோம், நம்ம அதை கைக்குள்ளே வச்சு தாங்குவோம், பொத்தி பொத்தி பாதுகாப்போம். அந்த மாதிரி தாங்க இந்த நம்மளுடைய உறவு. இந்த நொடி இந்த நிமிஷம் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்ல, நான் ரொம்ப நிம்மதியாக ஃபீல் பண்ணுறேன். எனக்கு தெரியலங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறத விட மனசில் ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஒரு போராட்டத்துலேருந்து வெளியே வந்திருக்கேங்க நான். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சந்தோஷம் நான் அடைஞ்சதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன்னா நம்ம இதுக்கு தானே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எப்போ நம்மளுக்கு கல்யாணம் ஆகும், எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்றத விட நான் எப்போ உங்களுக்கு சொந்தமானவள் ஆவேன் எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு சொந்தமாகிட்டேன். இந்த சந்தோஷம் எனக்கு தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இத்தனைக்கும் நம்ம சொந்தம் தான், நம்மளுக்கு பெரியவங்களே பேச செஞ்சாங்க. இருந்தாலுமே நம்மளுக்குள்ள இருந்தாலுமே லவ் பண்ணோம். லவ் பண்ணி நம்ம உயிருக்கு கூட இருந்தோம். நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு நினைச்சேன். இருந்தாலுமே இவ்வளோ பெரிய போராட்டம் வரும்னு நினைக்கல. எனக்கு உயிருக்கே போகிற நிலைமை வந்து நீ காணா போய் அந்த நிமிஷம்லாம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? உன்னை தேடி அலையும் போது அப்படியே எனக்கு உயிர் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சா எவ்வளோ வலி இருக்கும். அந்த வலி தாங்கவே முடியலடா எனக்கு. கயல்மா, நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னைய விட்டுட்டு மட்டும் போயிடாத. அதை தாங்கிக்கிறதுக்கு சக்தி எனக்கு இல்லைன்னு நான் உணர்ந்தேன்டா. அதை என்னால சொல்லவே முடியாது. உன் கண்ணு முழிச்சோடனே உன்னை தான் தேடினேன். ஏன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலையில உன்னை விட்டுட்டு வந்தேன்னு தெரியும்ல. உன்னையே தான் தேடினேன். நீ என்னான ஏதான.
உன்னை தேடி அலைஞ்சேன் பத்தியா, அந்த நாட்கள் உணர்ந்தேன். இந்த கையில் இல்லாம அந்த ராஜாவால இருக்கவே முடியாதுன்னு. இதுக்கு முன்னாடி நம்ம காதல் சொன்னோம், அப்பயுமே உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது, வைக்க முடியாது. ஆனா ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கும் போது அதோட அருமை தெரியாதுன்னு நீ சொன்ன பத்தியா, அது உண்மைதான் கையில். அப்ப நான் உணர்ந்தேன், கையில் இல்லாம இந்த ராஜாவால இருக்கவே முடியாதுன்னு.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். எனக்குமே அதை உணர வச்சுச்சு. எப்படின்னா, நீங்கள் எங்கே என்னை விட்டுட்டு போனீங்களோ அங்கே நான் காலையிலையும் போய் தேடுவேன், சாயங்காலமும் தேடுவேன் உங்களை. நீங்கள் இல்லைன்ற, என் பக்கத்தில் இல்லைன்றதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நீங்கள் இருக்கும்போது ஏதோ காதலிச்சோம் வச்சோம், அது என்னதான் இருந்தாலும் உங்களை அப்போ நான் நேசிக்க தான் செஞ்சேன், உண்மையாக தான் நேசிக்க செஞ்சேன். இருந்தாலுமே உயிருக்கு உயிராக நீங்களும் இருந்தீங்க, நானும் இருந்தேன். இருந்தாலுமே நம்ம பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த காதல் உணர்வுகள் நம்மளுக்குள்ளே வரும் பார்த்தீங்களா, அதை சொல்லவே முடியல வார்த்தைகளால். பிரிவு கூட சுகம்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதாங்க. நான் உங்களை பிரிஞ்சிருந்த நாட்கள் அதுவும் ஒரு சுகமாக இருந்துச்சு. இப்போ நினச்சி பார்க்கும்போது அந்த நாட்கள்லாம் நம்ம காதல் சுகத்தை தான் அனுபவிச்சிருக்கோம். உங்கள் மேலே உள்ள காதல் எனக்கு இன்னும் அதிகமாகிடுச்சு, உங்கள் மேலே உள்ள ஏக்கங்கள் அதிகம் ஆயிடுச்சு. என்னால் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. உணர்வுபூர்வமான விஷயமா இருக்குங்க இந்த நிமிஷம்.
ஆமா கையில்.
அப்புறம் நீங்கள் தாலி கட்டும் போது அந்த நிமிஷம் நான் சந்தோஷப்படுறதா இல்லை அழுகிறதா, எனக்கு நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு பாட்டி சொல்லி தான் விட்டாங்க. யாரும் தாலி கட்டும் போது அழுகுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி தான் விட்டாங்களா. ஏன்னா கண்டிப்பாக நான் அழுதுருவேன்னு பாட்டிக்கு தெரியும், அதனாலே சொல்லி விட்டாங்க, வேணாண்டா மேடையெல்லாம் உட்காந்து அழுக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலுமே எனக்கு அழுக வந்துச்சு, நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் உட்காந்தேன். அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போய் அழுதுட்டேன் பயங்கரமா.
செல்லுக்குட்டி ஏன்டா அழுதீங்க? சந்தோஷமான விஷயம் தானே?
அது ஆனந்த கண்ணீர்.
ஓஹோ, அப்படி
Yes yes.
அழகு செல்லம். கையில்மா, எனக்கு நிறைய குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை இருக்குடா.
So
நிறைய பேபிஸ் வேணும், அதுவும் என் அம்மா குட்டி மாதிரி வேணும்.
so so
So next
what next?
புரியலன்னா டெமோ தான் கட்டணும்.
எப்படி டெமோ காட்டுவீங்க?
பாரு டெமோ எப்படி கட்டுறேன்னு. அம்முக்குட்டி, I love you D.
என்னங்க, I love you so மச்ங்க. ஓய், என்ன பண்றீங்க? எருமை, அது எதுக்கு இப்போ எடுத்து போட்டேன்?
சும்மாதான். ஓய் என்னடி
எப்படி ஓடி வந்து பாத்தீங்களா?
இந்த வரேண்டி வந்து வச்சுக்கிறேன் உன்னைய.
செம்மையா இருக்கு, லைட் எல்லாம் போட்டிருக்காங்க இங்க. இது என்ன இங்கே டெக்கரேஷன் பண்ணிருக்கு? ஏதோ குட்டி பெட்டெல்லாம் போட்டிருக்கீங்க.
என்னடி உனக்கு பிரச்சனை இப்ப?
ஓடுங்க, இதை வரைக்கும் போயிட்டீங்க.
கொண்டு வேண்டி உள்ள ஓடுனா
ஓடுங்க.
என்னை தாண்டி ஓடுவீங்க நீ?
இப்படி பண்ணா பயந்துருவாங்களா?
பயப்பட சொல்லுவீங்க.